குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக முதல்வர் Siddaramaiah வின் மனைவி பார்வதி. அவருக்கு சொந்தமான 3.16 ஏக்கர் நிலத்தை மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் Muda கையகப்படுத்தியது. அரசு திட்டத்துக்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டதால் அதற்கு பதில் பார்வதிக்கு அரசு 56 கோடி ரூபாய் மதிப்புள்ள 14 வீட்டு மனைகளை ஒதுக்கியது. பார்வதி கொடுத்த நில மதிப்பை விட அவர் வாங்கிய நில மதிப்பு பல மடங்கு அதிகம் என புகார் எழுந்தது. இப்படி பலருக்கு மாற்று நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் சுமார் 4000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக பாரதிய ஜனதா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. முதல்வர் Siddaramaiah மீது வழக்கு தொடர சமூக ஆர்வலர்கள் கவர்னர் தாவர்சந்த் கெலாட்டிடம் அனுமதி கேட்டனர். விசாரணை நடத்த கவர்னர் அனுமதி அளித்தார். கவர்னர் அனுமதி வழங்கியதை எதிர்த்து முதல்வர் Siddaramaiah ஹைகோர்ட்டில் முறையிட்டார். கவர்னர் முடிவு சரி என கோர்ட் தீர்ப்பளித்தது. அதைத் தொடர்ந்து மக்கள் பிரதிநிதிகள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் முதல்வர் மீது வழக்கு பதிவு செய்ய லோக் ஆயுக்தா போலீசுக்கு உத்தரவிட்டது. இன்று அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கில் முதல் அக்யூஸ்டாக Siddaramaiah, இரண்டாவது அக்யூஸ்டாக அவர் மனைவி பார்வதி சேர்க்கப்பட்டுள்ளனர். பார்வதியின் சகோதரர் மல்லிகார்ஜுன சுவாமி, தேவராஜ் ஆகியோர் மீதும் லோக் ஆயுக்தா போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வழக்கை சட்டப்படி சந்திப்பேன் என முதல்வர் Siddaramaiah கூறியுள்ளார். பாரதிய ஜனதா, மதச்சார்பற்ற ஜனதா தளம் மற்றும் கவர்னர் உள்ளிட்டோர் எத்தனை தொல்லை கொடுத்தாலும் ஏழைகளுக்கு ஆதரவான நலத்திட்டங்களை நிறுத்த மாட்டோம் என அவர் கூறியுள்ளார்.